உலகெங்கும் உள்ள மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மகரம் அப்படின்னாவே உழைப்பாளிங்க. சொல்லப்போனால் மகர ராசியை நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா உழைப்புக்கான ராசின்னு சொல்லுவோம். வாழ்நாள் முழுவதும் இவங்க உழைச்சி தாங்க முன்னேற வேண்டியதாக இருக்கும். ஆனால் என்னதான் உழைச்சாலும் உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் இருந்தால் தானே மேலே வர முடியும். அதுவுமே தடுமாற்றம் தான். ஆனால் கடந்த 3-4 வருஷமாக நீங்கள் சொல்லாத கஷ்டங்கள் எவ்வளவோ தாங்கிட்டீங்க தெரியுமா? வீட்டில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, கடன் சுமை, மனசோர்வு எதுவுமே சரியாக போயிருக்காது. ஏதாவது ஒரு நாள் நமக்கு சிறப்பாக அமைஞ்சிடாதா அப்படின்னு எதிர்பார்ப்புகளோட ஏங்கி ஏங்கி இப்படியே செத்துருவோமா அப்படின்னு கூட நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போது இந்த பிரபஞ்சமே உங்களுக்கான கதவை திறக்க போகுதுங்க. அதாவது இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் 200 வருஷத்திற்கு பிறகு சூரியன் யாருங்க? அதிகாரத்தோட அடையாளம். குரு பகவான் யாரு? ஞானத்தோட அடையாளம். இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே நேரத்தில் கேந்திர பார்வையால் இணையிறாங்க. அதாவது கேந்திர திருஷ்டி யோகம்னு இதை சொல்லுவாங்க. பொதுவாக நம்ம திருஷ்டினா என்ன சொல்லுவோம்? பொல்லாதவனுடைய பார்வையை தான் திருஷ்டின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த சூரியன் ப்ளஸ் குருவினோட பார்வை, இந்த திருஷ்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகமாக வேலை செய்ய போகுதுங்க. உங்கள் உழைப்பிற்கான வெற்றியை தரப்போகுதுங்க. அந்த வெற்றி உங்கள் வாழ்க்கையில் ஒளியை நிரப்ப போகுது. ஸோ இப்போது உங்களுக்கு ஒரு அரிய நேரம் ஸ்டார்ட்டுன்னு சொல்லலாங்க. அதுவும் இந்த யோகம் அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி வேலை செய்ய போகுது அதை ஃபஸ்ட்டு சொல்லட்டுமா? சூரியன் யாருங்க? சக்தி, பெருமை, அரசியல், ஆண்மை, ஒளி. இதில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஞானம், அதிர்ஷ்டம், பணம், ஆசீர்வாதம், மகிழ்ச்சி. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து 90 டிகிரி கோணத்தில் பார்வையை கொடுக்குறாங்க. இதுதாங்க இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உருவாகக்கூடிய அமைப்பு. அதாவது சூரிய பகவானினுடைய ஒளியும் ப்ளஸ் குருவினுடைய அருளும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை ஒளியை நிரப்பக்கூடிய அதிர்ஷ்டமாக செயல்பட போகுதுங்க. இதை பேஸ் பண்ணி மகர ராசி தொழிலில் இருக்கவங்க, உத்தியோகத்தில் இருக்கவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது? மகர ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது அதிகாரத்தோட எழுச்சியை தரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை நீங்கள் தொழில் செய்கிறீங்களோ என்ன வேலையில் இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சிறப்பாக இது வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். முதல்ல நீங்கள் அரசாங்க அதிகாரியாக இருக்கீங்க. ஒருவேளை மகர ராசிக்காரங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக நீங்கள் பதவியில் எதிர்பார்த்த உயர்வு வந்து இப்போ வருங்க. இதுவே தனியார் துறையில் இருந்தீங்க அப்படின்னா புதிய பதவி, சம்பள உயர்வு அல்லது புதிய நிறுவனம் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு கூட அமையுங்க. ரொம்ப நாளாக மகர ராசிக்காரங்க சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசையை வச்சுருப்பீங்க. அதுக்கான முயற்சிகள் எதுவுமே செஞ்சுமே தரப்பட்டிருக்குங்க. ஆனாலும் அது தாமதப்பட்டிருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளுக்கு அங்கீகாரம் கூட கிடைக்காம இருந்திருக்குங்க.
ஆனால் இப்போது அது எல்லாமே சிறப்பாக அமையுங்க. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்கள் புதிய ஒப்பந்தம் கிடைக்குங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் அமையும். விற்பனை அதிகமாக போகுது. இதுவே விவசாயிகளாக இருக்கீங்க மகர ராசிக்காரங்க அப்படின்னா பயிர்கள் சிறப்பாக வருங்க. மழை நல்லா கிடைக்கும். நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட அமையுது. சொல்லப்போனால் இது நாள் வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சிருந்தாலும் என்ன நினச்சிருந்தாலும் அது கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காதுங்க. நமக்கு என்ன ஏதுன்னு கேட்கக்கூட ஒரு ஆளே இருந்திருக்காது. ஆனால் நம்ம செஞ்ச உழைப்பை மற்றவங்க வந்துட்டு ஒரு பேட்ச் குத்திட்டு போகிற மாதிரி தான் நான் செஞ்சேன்னு அடையாளப்படுத்திட்டு போயிருப்பாங்க. அந்த இடத்துல நம்மளால் வந்து எதுவுமே சொல்ல முடியாத ஒரு நிலைமையில கூட நம்ம இருந்திருப்போங்க. கை கட்டி வாய் பொத்தி நம்ம நின்றுருப்போம். ஆனால் இனி அப்படி ஒரு காலம் இருக்காதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய சின்ன முயற்சி கூட உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுக்குங்க. பெரிய அளவு பேரும் புகழையும் கொடுக்கும். ஓகேங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு பதிலே வராத விஷயங்களுக்கு பதில் கிடைக்க போகுதுங்க. இப்போ வரப்போகுது. குரு வந்து தரப்போறாரு, சூரியன் ஒளி தரப்போறாரு. புரியுதுங்களா? இதோட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது பண ரீதியாக பொருளாதார ரீதியாக எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்? கடந்த ஆண்டுகளில் உங்கள் கையில் வந்த பணம் நீடிக்கலை. சொல்லப்போனால் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எல்லாமே வீண் விரயமாக போயிருக்கும். வெட்டி செலவாக தண்ட செலவாக கூட போயிருக்குங்க. யாருக்கோ நம்ம அள்ளி அள்ளி கொடுத்துருப்போம். ஆனால் உண்மைக்குமே வந்து பார்த்தா மகர ராசி தனக்காக ஒத்த ரூபா கூட செலவு பண்ணுறதுக்கு யோசிக்கக்கூடிய ஆட்கள். பரவாயில்ல, பழசு பட்டையை வச்சு கூட பொழப்ப ஓட்டிடலாம் அப்படி கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக இப்போ யோசிப்பீங்க உட்காந்துட்டு, ஏண்டா அவங்களுக்கு செலவில், நமக்கு ஒரு ரூபா கூட நமக்காக செலவு பண்ணலையே, நம்ம ஏன் இப்படி முட்டாளாக இருந்திருக்கோம்? இப்போ உக்காந்து நீங்கள் வருத்தப்படுவீங்க. பேசுகிறனும் பெருசாக பேசுவீங்க, ரொம்ப கெட்டிக்காரங்க மாதிரி. ஆனால் ஒட்டு மொத்தமாக உங்களை வந்து நல்லா ஏமாற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே சொல்லப்போனால் மகர ராசிக்காரர்களுக்கு பழக்க வழக்கங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பழக்க வழக்கத்துக்குள்ளேயும் போகாதீங்க. அதாவது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தனியாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் சிறப்படைவீங்க. கூட்டு சேர்ந்தீங்க அப்படின்னா சோலி முடிஞ்சுதுங்க. சரி, இவங்க வந்து உங்கள் கையில் பணம் தங்கலை, இது நாள் வரைக்கும் தங்கலை. ஆனால் இனி இந்த யோகம் உங்கள் கை நிறைய பணத்தை நிறைக்குங்க. வரக்கூடிய பணத்தை கையில் நிற்குங்க. சுப செலவுகள் செய்வீங்க, சொத்து பத்துக்கள் வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க. இந்த மாதிரி சுப செலவுகள் ஆகுங்க. அதே மாதிரி கடவுள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கையா மாறப்போகுது. பணவரவு அதிகமாகும். வங்கியில் கடன்கள் தீரும். பழைய கடனை கொடுத்தவங்க, பழைய கடன்கள் நீங்கள் யாருக்காவது கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு திருப்பி தருவாங்க. இது போன்ற விஷயங்களில் முதலீடு செய்ய போகிறீங்க.
அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் வந்து பெருக போகுதுங்க. நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு சொத்து வாங்குறீங்க, நல்ல நேரம் தான், ஆனால் அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு அவசரப்படுத்துகிறாங்கப்பா, நிலம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கி வச்சுக்கோ, ஓகேப்பா அவங்க ரொம்ப கஷ்டத்தில் விற்கிறாங்க, இப்படி யாராவது உங்களை பதட்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஏதோ வில்லங்க இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. ஏன்னா மகரத்தை கொடுத்துருக்குங்க. ரொம்ப பொறுமை, பொறுமைசாலியும். உங்ககிட்ட வரக்கூடிய சொத்து பத்துக்களுமே பொறுமையாக வரணுங்க. ஒரு அட்வான்ஸ் கொடுத்து நிலபலத்தை பார்த்து அதில் இருக்கக்கூடிய பேப்பர்ஸ் இதை பண்ணி அதற்கான பர்ச்சேஸ் எல்லாம் செஞ்சு இது போல் படிப்படியான நிலைகளில் நீங்கள் ஒரு நிலம் வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நிலச்சிருக்குங்க. இல்லை இன்றைக்கே வேணும், இந்த மாதத்துக்குள்ளேயே முடிச்சிடணும், 10 நாள் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிடணும், ஏசு அப்படியெல்லாம் ஏதாச்சும் சொன்னாங்க அப்படின்னா, உங்களை ஒருத்தவங்க அவசரப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த சொத்து பத்துக்களில் வாங்காமல் இருக்கிறது மகரத்திற்கு சிறப்புங்க. ஓகேங்களா? சொல்லப்போனால் எது செய்கிறதா இருந்தாலும் சரி, குரு வழிபாடு ரொம்ப முக்கியங்க. குரு வழிகாட்டல் வருங்க, அது வரைக்கும் காத்திருக்கலாம், தப்பே கிடையாது. அடுத்ததாக குடும்பம் மற்றும் உறவு. உங்கள் வீடு இப்போது தெய்வீக ஒளியால் நிரம்ப போகுதுங்க. இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் என்ன செஞ்சாலும் சரி சிறப்பே இருந்திருக்காது. உறவுகள் எல்லாமே வந்த சிக்கல்களாக இருந்திருக்கும். நீங்கள் எல்லாரையுமே அரவணைச்சு ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு கூட முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் எங்கேயுமே வந்து சிக்கியிருக்காதுங்க. அவங்க ஒரு பக்கம், இவங்க ஒரு பக்கம், ஈகோ பிரச்சனை, அவங்க அதை சொன்னாங்க, பழைய விஷயங்கள் எல்லாமே எடுத்து போட்டு பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போது எல்லாமே சீராகுதுங்க. நீங்கள் சொன்னால் குடும்பம் வந்து ஒற்றுமைக்கு ரெடியாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை பலப்படுதுங்க உங்களால். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரிவு, தகராறுகள் எல்லாமே இப்போ சரியாக போகுதுங்க. பெற்றோர்களினுடைய ஆசீர்வாதம் அதிகரிக்குது. நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாத மகர ராசி ஆண்கள் பெண்கள் இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்குதுங்க. இந்த யோகத்தால் குழந்தை பாக்கியம் உறுதி. வீட்டுக்குமே புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது. வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வண்டி வாகனம் வாங்குவீங்க. குறிப்பாக கார் வாங்கக்கூடிய யோகம் வருதுங்க. இதோட மகர ராசி மாணவர்கள் மற்றும் இளம் தலைமுறை இந்த யோகத்தால் குரு ஞானத்தினுடைய கிரகமாக இதனால் கல்வியில் அதிக வெற்றி கிடைக்குங்க. வெளிநாட்டில் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா குரு உங்களை ஆதரிக்கிறாரு. இதனால் நீங்கள் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக இருக்கீங்க அப்படின்னா, அரசு வேலைக்கு தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா நல்ல வெற்றிக்கான வாய்ப்பு. மகர ராசி அரசாங்க அதிகாரியாக மாற போகிறீங்க. இது கலைத்தாள இருக்கீங்க. புதிய மேடை, புதிய புகழ் உங்களுக்கு கிடைக்குதுங்க. வெளிநாட்டு வாய்ப்புகளே குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது வெளிநாட்டு திசையை திறக்குதுங்க. சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு, சிலருக்கு தொழில் விரிவாக்கம், சிலருக்கு வெளிநாட்டு பங்குதாரர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. குறிப்பாக வணிகம், தொழில்நுட்பம் இந்த 3 துறைகளிலுமே வெளிநாட்டு லாபம் உறுதிங்க. இதோட இந்த யோகம் அப்படிங்கிறது மகரத்துக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே சூப்பராக வேலை செய்யுதுங்க. இந்த யோகம் உடம்பு